Voice of Tamil twenty four.
தென்னிந்திய சினிமாவில் பாடலாசிரியர், கவிஞர், நடிகர், அரசியல்வாதி, பேச்சாளர் என பன்முக திறமை கொண்டவர்தான் சினேகன். இவர் பொய் சொல்ல சொல்ல இந்த மனசுக்கு தெரியவில்லை, ஞாபகம் வருதே, ஆராரிரோ என ரசிகர்கள் மத்தியில் நீங்கா இடம் பிடித்த பல பாடல்களை எழுதியுள்ளார். இதனைத் தொடர்ந்து பிக்பாஸ் சீசன் ஒன்றில் முக்கிய போட்டியாளராக கலந்து கொண்டு மக்கள் மத்தியில் அறியப்பட்டார். இதற்கிடையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் விருகம்பாக்கம் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்த சினேகன் அண்மையில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கன்னிகாவை திருமணம் செய்து கொண்டார். இவர்களின் திருமணம் பெற்றோர்கள் சம்மதத்துடன் நடந்து முடிந்தது. திருமணமாகி நான்கு ஆண்டுகளுக்கு பின்னர் தற்போது கன்னிகா கர்ப்பமாக இருந்தார். சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் சினேகன் அவருடைய எக்ஸ் தளத்தில் கமல்ஹாசன் மகள்களுக்கு தங்க வளையல்களை அணிவித்து பெயர் வைத்த புகைப்படங்களை பகிர்ந்துள்ளார். சினேகன் கன்னிகாவின் காதல் பயணத்திற்கு ஒரு அர்த்தம் கிடைத்துள்ளது. அதுதான் அவர்களின் இரண்டு மகள்கள். அவர்களுக்கு காதல் கன்னிகா சினேகன், கவிதை கன்னிகா சினேகன் என பெயர்கள் வைத்துள்ளார். இந்த பெயர்களை பார்த்த இணையவாசிகள் உயிர் உலக் என நயன்தாரா பாணியில் வைக்கப்பட்டதா என கருத்துக்களையும் வாழ்த்துக்களையும் பதிவு.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil twenty four. Like, share and subscribe.